வணக்கம். வணக்கம் பாட்டி, நல்லா இருக்கீங்களா? தெரியுதுங்களா யாருன்னு? எந்த கட்சின்னு தெரியுதா? சீமான் பேசுறதுலாம் கேட்டிருக்கீங்களா? கேட்டது இல்லைங்களா? கேட்டிருக்கீங்க. சரிங்கம்மா, ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்களேன், சரிங்களா? உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. படிச்ச பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்தானா நேரடியா இந்த மாதிரி எளிமையான மக்களுடைய கஷ்டங்கள் புரிஞ்சுட்டு செயல்படுவாங்க. கார்ல வராங்க, மூஞ்ச பார்க்க மாட்டுறாங்க, காசு மட்டும் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க முகத்தையே பார்க்க முடியல, அப்புறம் எப்படி அவங்க கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் வருவாங்கன்றத நம்புறீங்க? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, எப்படி நம்புறீங்க? காசு கொடுத்தா வாங்கிக்கலாம், அது நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான், நம்ம வரி பணம் தான். அதனால வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு தடவை நேர்மையானவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி பாருங்களேன். பாருங்க எப்படி இருக்கு நாடு, எப்படி மாறுது. ஒருத்தவங்க நல்லவங்க நேர்மையானவங்க கேள்வி கேட்கறவங்க சட்டமன்றத்துக்குள்ள போனா எந்த அளவுக்கு வந்து நாடு முன்னேறுதுன்றத இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு எடுத்துக்காட்டா நீங்க செய்யுங்க, சரிங்களா? அதை பார்த்துட்டு நம்ம தொகுதியை பார்த்துட்டு மற்ற தமிழ்நாட்டுல இருக்க தொகுதிக்கெல்லாம் வந்து புரியட்டும். அதுக்கு நம்மளே ஒரு வாய்ப்பு கொடுப்போம், சரிங்களா? அதை பண்ணுங்க. கொடுத்தாலும் எதாவது கொடுத்தாலும் பரிசு பொருட்கள்லாம் கொடுப்பாங்க, தெரியும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தல் அப்படிதான் கொடுத்தாங்க. நாங்க பண்ற பிரச்சாரத்தெல்லாம் பார்த்துட்டு பயந்து போய் எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டுருவீங்கன்னு பயந்து போய் 500 1000 கொடுக்கறது பத்தாதுன்னு மூக்குத்தி, செயின், கொலுசு, தவளை இதெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் நமக்கும் கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால வாங்கி வச்சுக்கிட்டு இதெல்லாம் கொடுத்தாலும் சரி, நீ எனக்கு நல்ல படிப்பு கொடுத்தியா, நல்ல சாலை போட்டு கொடுத்தியா, நல்ல தண்ணி வந்துதா என் வீட்டுக்கு, இதெல்லாம் யோசிச்சு பார்த்து ஓட்டு போட மாட்டேன்ட்டு மைக்கில் ஓட்டு போடுங்க. அப்பதான் அவங்களுக்கு பயம் வரும். அடுத்த தடவையாவது காசு கொடுத்தாலும் மக்கள் போட மாட்டுறாங்கப்பா, நல்லது செஞ்சாதான்ப்பா போடுறாங்கன்னு மாத்தி நல்லது செய்வாங்க. இதுக்காகவாது போடுங்கண்ணா, சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க. நன்றி. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, சரிங்களா? எல்லார்ட்டையும் சொல்லணும். இங்க இருக்க 4 பேர் ஓட்டு வந்தா பத்தாதுமா, ஜெயிக்க முடியுமா சொல்லுங்க? நீங்க ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேர்கிட்ட சொன்னா போதும், அதிகமா எல்லாம் இல்ல. நீங்க 2 பேர்கிட்ட, நீங்க 2, அப்பனா எத்தனை எத்தனை மார்க்கு பாருங்க. அந்த மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லி ஓட்டு போடுவீங்க, சரிங்களா? நன்றி.
நம்ம இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்மா, ஆனா அந்த உழைக்கிறதுக்கான உரிமை கிடைக்குதானே இல்ல, வாழ்வாதாரம் உயர்தானே இல்ல. அப்ப இதுக்கு வந்து அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல போய் குரல் கொடுக்கணும்னா அப்ப அதுக்கு ஒருத்தர் வேணும். எல்லாரும் போய் சட்டமன்றத்துல பேச முடியாது. அதுக்காக தான் ஓட்டு வாக்குன்னு ஒண்ணு வைக்கிறாங்க. நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒருவர் இங்க இருக்கக்கூடிய உங்களோட சிக்கலை போய் பேசணும். அப்ப இவ படிச்ச பொண்ணு மட்டுமல்ல, மருத்துவரா படிச்சிருக்காங்க. படிச்சதுக்காக மட்டும் அண்ணன் நிறுத்தல. ஆனா தைரியம்னு ஒண்ணு வேணுங்க, சரியா? ஒருத்தர் தப்பு செஞ்சாங்கன்னா தப்புன்னு தட்டி கேட்கறதுக்கு தைரியமான ஒரு பொண்ணு உங்க வீட்டு பொண்ணு.
மருத்துவரா இருக்கக்கூடிய அபிநயாவை வச்சு நிறுத்தியிருக்காரு அண்ணன். உண்மையிலுமே அண்ணன் ஒண்ணுதான் இன்னைக்கு இந்த மண்ணுல உழைக்கின்ற மக்களுக்காக குரல் கொடுக்கிறார். ஒரு வாய்ப்பு கொடுக்கறது உங்களோட கடமை. இது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ரெண்டாவது முறையா வருது. இது வரலாற்றிலேயே நாம் தமிழர் முதல் வெற்றியை கொடுத்ததுன்னு அந்த பதிவு நீங்க செய்யணும். அது உங்களுக்கு அந்த பெருமையை கொடுக்கும். அதுக்காக தான் உங்க பிள்ளை நிக்கிறாங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் சிலருக்கு. வீரப்பனார் நம்மளுடைய அப்பா, அவர் இருக்க வரைக்கும் நம்மளுடைய எல்லைக்குள்ள ஒருத்தன் காலடி வைக்கிறதுக்கு அச்சப்பட்டாங்க. எங்க சிக்கல்னாலும் என்ன உணவு தேவையா இருந்தாலும் போய் நிறைவேற்றிட்டு இருந்தாரு காட்டுக்குள்ள இருந்துட்டு. இன்னைக்கு அந்த பொண்ணு, அவரோட மூத்த மகள் வித்யா வந்து இங்க நிக்கிறாங்கன்னா எதற்காக நிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஓட்டு வேணும், பணம் சம்பாதிக்கலாம், புகழ் சம்பாதிக்கலாம். இவங்க அப்பாவோட புகழை இன்னைக்கு உலகம் முழுவதும் போற்றிட்டு இருக்காங்க. ஏன் நிக்கிறாங்கன்னா அப்பாவோட லட்சியத்தை நான் தன் பிள்ளை நிறைவேற்றணும். அதுக்கு ஒரே கட்சி தமிழர் கட்சி. அதுல சீமான் பெரியப்பா கூட சித்தப்பா கூட நிக்கிறேன்னு நிக்கிறாங்க. உங்களை தேடி உங்க வீட்டுக்கு இந்த மண்ணுல வந்து உங்களோட நிக்கிறாங்க. அவங்க எதுக்காக மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, நான் என்னோட தங்கை வெல்லணும், அப்பதான் அவ சட்டமன்றத்துல போய் பேசுவாங்கிறதுக்காக தான் நிக்கிறாங்க.
இது வரைக்கும் 1000 பேருக்கு ஓட்டு போட்டோம். எத்தனையோ வருஷமா நம்ம வந்து திராவிட கட்சிங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டோம். ஆனா அதே ரோடு, அதே நீர் பற்றாக்குறை, அதே கல்வியில வந்துட்டு தேய்ந்த ஒரு நிலைமை தான். நம்ம குழந்தைங்க போய் வெளியில வந்து படிச்சுட்டு வேலைக்கு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். அவங்க கொடுக்குற 1500 ரூபாய் பணத்துக்கு நம்ம ஒரு நாள் போடுற ஓட்டு வந்து வருஷ வருஷமா நம்மளோட தலையெழுத்தை ஒரே மாதிரி தான் வச்சுக்குது, மாத்தி எழுதப்படலை. நல்ல தலைவர் வந்தாதான் அது மாத்தி எழுதப்படும். அந்த ஒரு விழிப்புணர்வுக்கு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, படிக்காத மக்களா இருக்காங்க, விழிப்புணர்வு இல்லாத மக்களா இருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு ஏதோ சொல்றோம், ஒரு கதை சொல்லி நம்ம வந்து ஓட்டு வாங்கிக்கலாம். அந்த ஓட்டு போடுற நேரத்துல ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை வச்சு ஒரு உணர்வை தூண்டி விட்டு ஓட்டு வாங்கிக்கலாம், இப்படிதான் நினைக்கிறாங்களே ஒழிய, இங்க வந்து மக்களுக்காக சேவை செய்யணும், மக்களோட வாழ்க்கையை உயர்த்தணும், மக்களுக்கு உண்மையிலே என்ன பிரச்சனை இருக்குது, சமூகத்துல என்ன பிரச்சனை இருக்கு, மக்களோட தேவை என்ன. இப்ப நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறோம், எதுக்கு வந்து அங்க உட்கார்றாங்க? நம்ம வந்து நம்மளோட டாக்ஸ் கட்டுறோம், வரி கட்டுறோம். ஒரு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி குடிச்சா கூட அதுல வரி போகுது. அந்த வரியை வச்சுதானே அவங்க வாழ்றாங்க. நம்ம அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா அதை அவங்க யோசிக்காம நம்மள ஆண்டுட்டு இருக்கிறாங்க, நம்மள சுரண்டி தின்னுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. தயவு செய்து இதை உணருங்க. நம்ம ஒரு இதுக்கு ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிட்டோம், காசு கொடுத்து ஓட்டு வாங்குறோம் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு சூழல் முழுக்க உருவாயிட்டு வருது. தயவு செய்து அதுல இருந்து வெளியில வாங்கிக்கங்க, பணத்தை வாங்கிக்கங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட போறாங்க, வாங்கிக்கங்க. ஆனா யோசிச்சு அந்த ஓட்டு போடும்போது யோசிச்சு ஓட்டு போடுங்க. நல்லா படிச்ச பிள்ளை, சரிங்களா, ஒரு டாக்டருக்கு படிச்ச பிள்ளை. என்னோட தங்கைக்காக நான் வந்து அங்கிருந்து உங்களோட வீரப்பனார் பொண்ணு வந்து ஓட்டு கேட்டு நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னா என்ன ஒரு நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்களா? உண்மையான மக்களுக்கான ஒரு நோக்கம் இருக்கவும் தான் இந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் இங்க இறங்கி உங்களுக்காக தான் நாங்களும் பாடுபட்டு இருக்கோம். அதுக்கு நீங்க வந்து எங்களுக்கு கை கொடுத்து எங்க கூட துணை நீங்க செய்வீங்கன்னு நான் நம்புறேன். பாப்பாவும் நம்புறாங்க. கண்டிப்பா நீங்களும் ஓட்டு போடணும். 10 பேர்கிட்ட எடுத்து சொல்லுங்க. உண்மையான கள சூழ்நிலை இதுதான்றது எடுத்து சொல்லுங்க. நம்ம ஏமாந்துட்டே இருக்க வேணாம்.
போயிட்டு வரேங்க. ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாருக்கும்.
கைவிட்டுறாதீங்க.
ரொம்ப நன்றி டாக்டர்.
எப்படி கூப்பிடுறாங்க?
போடுங்க. மைக் சின்ன மறந்துடாதீங்க, தேடி.
இப்படியா இப்படியா?